ஹே ஸ்வீட்டிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back. Deep cleaning ஒர்க்லாம் கொஞ்சம் ஹெக்டிக்காக கொஞ்சம் ஜரூராக போயிட்டுருக்கு. இது சாட்டர்டே அன்றைக்கி எடுத்த பிளாக். சிம்பிளான lunch menu like sambar, mutton sukka and வாழைப்பூ வடை. ஸோ அதை முடிச்சுட்டு கடகடன்னு மீதி இருக்க ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வேகமாக வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மெய்டு பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் எனக்கும் ஒரு பதினோரு மணி டீ தேவைப்பட்டுச்சு. அதனால பாலையும் அடுப்பில் வச்சாச்சு. எங்கள் வீட்டோட குட்டி வாண்டி இவர் கவுண்டர் டாப் மேலே தான் இருப்பார். நான் சமைக்கிறத சூப்பர்வைஸ் பண்ணுறது தான் இவருக்கு வேலையே. நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஹாலுக்கு போகணுமா, அதான் அவர் சொல்லிட்டு இருக்கார்.
ஒரு பக்கத்து சாம்பார், எங்கள் ஊர் ஸ்டைலில் சொல்லணும்னா பருப்பானம். பருப்பானத்துக்கு பருப்பு வேக போட்டு அது வெந்துக்கிட்டு விசில் வந்துட்டு இருக்குது.
மட்டன் சுக்காக்கு மட்டன்லாம் நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு குக்கரில் ஆயில் சேர்த்து மட்டன், சால்ட், மஞ்சத்தூள், முழு பட்டை, ஏலக்காய், கிராம்பு வதக்கிட்டு பச்சை வாசனை மாறினதும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு four to five whistles. After that ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சா மட்டன் நல்ல கலரை வேகும்.
ரமலான் மாதம் அப்படின்றாலே மனசுக்குள்ளே இனம் புரியாத சந்தோஷம். அது ஏன்னே தெரியலை. இறைவனோட முழுமையான அருளும் கருணையும் இறங்கக்கூடிய மாதம் இல்லையா? ஸோ அதனால் கூட இருக்கலாம்.
நம்ம
தொழுகிறது, சதக்கா கொடுக்கறது, ஹஜ்ஜு செய்கிற போன்ற அமல்கள்லாம் கூட நம்ம தக்குவாவோடு செஞ்சால் மட்டும்தான் இறைவன் நம்மளிடத்துல இருந்து அந்த அமலை ஏற்றுக்கிறான்.
ஆனால்
நோன்பை இறைவன் தக்வாவோட புடி அப்படின்னு சொல்லலை, மாறாக நீ நோன்பு புடி, உனக்கு தக்வா வரும் அப்படின்னு சொல்கிறான்.
வாழைப்பூ
வடைக்கு ஒன் சைட் வாழைப்பூவை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தாச்சு. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா பருப்புமே வெந்துருச்சு. வாழைப்பூ கொதிக்க விட்ட தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் சாம்பார்லேயே சேர்த்து விட்டேன். இவங்க தான் எங்கள் வீட்டோட மெய்டு. தம்பியும் இவங்களும் தான் ரொம்ப பெட்டு, ரொம்ப பெட்டு, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்லலாம்.
அவ்வளோதான். பருப்பானத்துக்கு கத்திரிக்காய், மாங்காய், முருங்காய் சேர்த்து புளி கரைச்ச தண்ணி சேர்த்து உப்பு மிளகாத்தூள் சேர்த்து அதை நல்லா வேக வச்சு தாளித்து விட்டுட்டோம்னா சாம்பார் கம்ப்ளீட் ஆயிரும். வாழைப்பூ வடைக்கு அன்றைக்கி செஞ்ச சுண்டல் கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் சேர்த்து சோம்பு, வரமிளகா, உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து கோர்ஸாக அரைச்சி எடுத்து வாழைப்பூவையும் வெங்காயத்தையும் நல்லா நறுக்கி வடை மாதிரி தட்டி எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான்.
ஒரு பக்கத்து மட்டன் சுக்காக்கு நல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராகவும் அரைச்சி எடுத்தாச்சு.
ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நறுக்குன சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வ செவந்ததும் வேக வச்ச மட்டன், அதுக்கப்புறம் அரைச்ச மசாலாஸ்லாம் கொஞ்சம் சேர்த்து சில்லி பவுடரும் இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே மட்டன்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது பத்தாததுக்கு தான் இந்த சால்ட் ஆட் பண்ணுறேன்.
நல்லா சுருள சுருள வதக்கி அந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாம்.
சார் அமைதியாக இன்றைக்கி என்னமோ தெரில எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்காரு. இதுதான் அவங்க ஊரில் எக்ஸசைஸ். ஆமாம், வாண்டி செய்கிற செயல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சமையல் வேலை முடிஞ்ச கையோட சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட பாத்திரம்லாம் எடுத்து போட்டுட்டு ஒரு மூணு மணி போல் டஸ்டிங் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஹால், பெட்ரூம், டைனிங் ஹால்னு எல்லா இடமும் நல்லா ஒட்டடையாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம்
ஒரு வழியாக தட்டி விட்டு க்ளீனும் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் டஸ்டிங் பண்ண கையோடவே விண்டோ ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் சோஃபா கவர், இது எல்லாத்தையுமே கழட்டியாச்சு. அவ்வளோதான், அதோட சாட்டர்டே பார்த்த வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக கூட்டியும் விட்டுட்டு அதோட முடிச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி தான் பிள்ளைங்க நான் எல்லாருமே சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சோஃபா கவர், ஸ்க்ரீன் கவர்ஸ் இதெல்லாம் கழட்டணும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே ஊற வச்சாச்சு. ஸோ நிறையா அழுக்கு சேர்ந்துருக்கும், அதனால் கையில் துவைச்சா இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு மெய்டு கிட்ட கொடுத்து அதையும் துவைச்சி வாங்கியாச்சு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் என்னோடய அண்டர் பெட் ஸ்டோரேஜ். உள்ளே உள்ளது எல்லாமே வெளியில் எடுத்துகிட்டு இதையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் பில்லோ கவர்ஸ், பெட்ஷீட்ஸ், முசல்லா, அப்புறம் குவில்ட் இதெல்லாமே அழகாக ஆர்கனைஸும் பண்ணி வச்சாச்சு.
சைட் பை சைட் என் பையனுமே பார்த்தீங்கன்னா அவனோட புக்ஸ்லாம் டீக்ளட்டர் பண்ணிகிட்டு இருந்தான். தேவையில்லாததெல்லாம் தனியாகவும் தேவை உள்ளதெல்லாம் தனியாகவும் பிரித்து அதையுமே நல்லா நீட்டாக அவனோட இதில் கேபினெட்டில் நல்லா தொடச்சி ஆர்கனைஸும் பண்ணி வச்சுட்டான். பிள்ளைங்க லீவ் டைமில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்பேஸை அழகாகவும் நீட்டாகவும் வச்சுக்க கற்றுக்கும் போது அவங்க வளரும்போது அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க எப்போதுமே ஆர்கனைஸ்டு பர்சனாக இருப்பாங்க. அன்டவுட்டட்லி அவங்க ரொம்ப கிளியரான ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ இதை அது இவங்களுக்கு பழக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். பழகிட்டால் அவங்க ஈஸியாக அடாப்ட் ஆயிடுவாங்க. ஸோ ஒரு வழியாக நல்லபடியாக ஆர்கனைஸும் பண்ணியாச்சு, டீக்ளட்டரிங்கும் பண்ணியாச்சு.
அண்ட் டஸ்டிங்கும் பண்ணிவிட்டு மாடிப்படி எல்லாமே கூட்டி சோஃபா கவர் எல்லாமே துவைச்சி காய வச்சு அதை திருப்பியும் அதிலே போட்டு விட்டுட்டு இப்படி தான் எங்களோட ரமதான் டீப் க்ளீனிங் போச்சு. அன்றைக்கி மதியானம் நல்ல லஞ்ச் அதையும் செஞ்சு சிக்கன் வச்சு சாப்பிட்டுட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், டீ கிளட்டரிங் ஆகட்டும் டீப் க்ளீனிங் ஆகட்டும் நல்லபடியாகவே முடிந்து விட்டது. இறைவன் சொல்கிறான், நீ நியத்து மட்டும் வை, என்னோட உதவியை தேடு, நான் உனக்கு அதை அமல்படுத்தி தரேன்னு சொல்லிட்டு அந்த வகையில் நல்ல நியத்தோடு நாங்கள் ஆரம்பித்தோம். நல்லபடியாகவே முடிச்சாச்சு. பிள்ளைங்க இதில் ஈடுபட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அழகான மாதத்தில் இறைவன் நம்மளை ஆயுசோடு வச்சிருக்கிறதே இறைவனோட அருட்கொடை தான். அதற்கு நம்ம எவ்வளோ நன்றி செலுத்தினாலுமே பத்தாது.
நல்லபடியாக குடும்பத்தினரோட பிள்ளைகளோட பிள்ளைகள் நோன்பு வைக்க அவங்களுக்கு உதவி செஞ்சு, வீட்டினர் நோன்பு திறக்கவும் சஹர் இஃப்தார் செய்யவும் அவங்களுக்கு உதவி செஞ்சு நல்லபடியாக சிறப்பாக எல்லா தெம்பையும் தைரியத்தையும் நமக்கும் கொடுத்து இந்த நோன்பை முழுமையான நோன்பா, நிறைவு பெற்ற நோன்பா, அமல்கள் மட்டுமே அதிகம் செய்யக்கூடிய வீண் பேச்செல்லாம் தவிர்த்துட்ட நோன்பா இறைவன் நமக்கு அனைவருக்குமே ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.